அப்படியே அந்த லிஸ்ட்டை எலெக்ஷனில் நாமினேஷன் பண்ணும்போது சொத்து விவரத்தில் அட்டாச் பண்ணுற மாதிரி இருந்தால் நல்லா இருக்கும்ல தலைவரே?
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும் ஐயா. நான் உள்ளே போயிடுவேன், நீ பஞ்சாயத்து தலைவர் ஆயிடுவேன். ஆ?
ஹலோ, அப்படிங்களா? ஓகேங்க தலைவரே. பொள்ளாச்சியில் 2 ஏக்கரா தென்னந்தோப்பு கிரையம் பண்ணீங்கல்ல, அந்த டாக்குமெண்ட் வந்துருச்சுங்கிறாங்க.
ஆமாம். சரியா, நாளைக்கு வாங்கிட்டு வந்துரு.
வாங்கிட்டு வந்துடுறேங்க தலைவரே. எனக்கு ஒரு சந்தேகம்.
சொல்லு, என்னையா சந்தேகம்?
போன தடவை நீங்கள் எலெக்ஷனில் நிற்கும்போது உங்கள் நாமினேஷன் ஃபார்ம் நான் தான் ஃபில் பண்ணேன்.
அதுக்கு என்னையா இப்போ உன்னால தான் ஜெயிச்சு தலைவரானேன்னு சொல்ல வர்றேன் நீ?
அது இல்லைங்க தலைவரே, போன தடவை நாமினேஷன் பண்ணும்போது உங்களுக்கு சொந்தமாக 1 ஏக்கர் விவசாய நிலம் இருக்குதுன்னு போட்டேன்.
ஆமாம்.
உங்கள் பொண்டாட்டி பிள்ளைங்க பேரில் எந்த நிலமும் இல்லைன்னு போட்டோம். ஆனால் அடுத்த எலெக்ஷனில்
அடுத்த எலெக்ஷனுக்கு இப்போ என்னையா அவசரம்?
அது இல்லைங்க தலைவரே, நீங்கள் தலைவரானது அங்கங்கே 5 ஏக்கர் 10 ஏக்கர்னு உங்கள் பேர்லேயும் உங்கள் பொண்டாட்டி பிள்ளைங்க பேர்லேயும் வாங்கி போட்டீங்க. அடுத்த தடவை எலெக்ஷன் நாமினேஷன் ஃபார்மில் சொத்து விவரத்தில் இதெல்லாம் தெரிஞ்சு போயிருமில்ல தலைவரே.
என்ன புரியாத ஆளாக இருக்க? சொத்து விவரத்தை நம்ம சொன்னா தானே தெரியும், நம்ம எதுக்கு சொல்லணும்?
ஏன் தலைவரே, நம்மளுக்கு எங்கெங்கே நிலம் இருக்குதுன்னு மறைச்சோம்னா எலெக்ஷன் கமிஷன் கண்டுபிடிச்சிட மாட்டாங்களா?
ஐயோ, உங்களுக்கு வேறு வேலை இல்லையா? ஒவ்வொரு எஸ்எஃப் நம்பர் அடித்து யார் யார் பேரில் இருக்குன்னு பார்த்துட்டா இருப்பாங்க.
ஏன் தலைவரே, இந்த ஆதாரம் வச்சு எங்கெங்கே நிலம் இருக்குதுன்னு கண்டுபிடிக்க முடியாதா?
ஆதார் நம்பரை வச்சு கண்டுபிடிக்கிற மாதிரி இருந்தால் நம்மளை மாதிரி ஆளுங்க ஏக்கரா கணக்கில் நிலத்தை வாங்கி போட முடியுமா?
அப்புறம் ஏன் தலைவரே அதை கவர்மெண்ட் செய்ய மாட்டேங்கிறாங்க?
செஞ்சால் என்னாகும்? என்னை மாதிரி தலைவர்கள் கணக்கில் வராத கருப்பு பணத்தை நிலத்தில் முதலீடு செய்ய முடியாமல் போயிடும்.
தலைவரே, எப்படி ஒரு நிலத்துக்கு EC போட்டு வில்லங்கம் இருக்கா இல்லையான்னு பார்க்குறோமோ, அதே மாதிரி மனுஷனுக்கு EC போட்டால் வில்லங்கம் இருக்கா இல்லையான்னு பார்க்குற மாதிரி ஒரு ஆப்ஷன் வேணுங்க தலைவரே.
மனுஷனுக்கு எப்படியே EC போட்டு வில்லங்கம் பார்க்குறது?
தலைவரே, இப்போ நிலத்துக்கு எப்படி EC போடுவீங்க?
பதிவுத்துறை வெப்சைட்டில் அந்த நிலம் எந்த மாவட்டம், எந்த வட்டம், எந்த வருவாய் கிராமம்னு போட்டு எஸ்எஃப் நம்பர் அடித்தா எத்தனை வருஷத்துக்கு வேணாலும் வில்லங்கம் பார்த்துக்கலாம்.
அதே மாதிரி தான் தலைவரே, அதே பதிவுத்துறை வெப்சைட்டில் உங்கள் ஆதார் நம்பரை போட்டு கடைசி 5 வருஷம்னு கொடுத்தா நீங்கள் எங்கெல்லாம் நிலம் வாங்கி போட்டிருக்கீங்க, எங்கெல்லாம் வாங்கி விற்றுருக்கீங்கன்னு ஒரு லிஸ்ட்டு டவுன்லோட் ஆச்சுன்னா நீங்கள் வில்லங்கமானவரா இல்லையான்னு தெரியும்ல. அப்படியே அந்த லிஸ்ட்டை எலெக்ஷனில் நாமினேஷன் பண்ணும்போது சொத்து விவரத்தில் அட்டாச் பண்ணுற மாதிரி இருந்தால் நல்லா இருக்கும்ல தலைவரே?
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும் ஐயா. நான் உள்ளே போயிடுவேன், நீ பஞ்சாயத்து தலைவர் ஆயிடுவேன். ஆ?